தாத்தா.
என்னப்பா இன்னும் தாத்தாவை பாக்கலையா?
ஆ இல்ல, இங்கதான் எங்கேயோ குரல் கேட்டுது, பட் ஆளே காணோம்.
ஐயோ, நட சாத்த போறாளே. முதல் முதல்ல கோவிலுக்கு வந்திருக்க, பெருமாளை சேவிக்காம போறியே.
ஆனா தாத்தாவை காணுமே.
இரு ஒரு நிமிஷம். இது தாயார் சந்நிதியில குங்குமம் கொடுத்தா இதையாவது இட்டுக்கோ.
தாயார் குங்குமமா?
ஆமாப்பா.
Thanks thanks. Ah aunty, sister எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கவே இல்லையே.
சாரிப்பா, என் பொண்ணு கோதை.
கோதை, ஓகே.
இவ்வளவு ரீஜனல் ஹெட் தான்.
Oh very good. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தானா?
இல்ல இல்ல இல்ல, ஒரு பிள்ளை இருக்கான், அவனுக்கு ஆறாவமுதன்னு பேரு.
ஓகே. ம், ஆஸ்திக்கு ஒரு பையன், ஆசைக்கு ஒரு பொண்ணுன்னு அந்த ஃபார்முலா ஃபாலோ பண்றீங்களா?
ஆமா. சரிப்பா, நாங்க புறப்படுறோம். உங்க தாத்தா ஒன்ன எங்கேயாவது தேடின்னு இருக்க போறாரு.
ஹம், தாத்தாவை தான் ஆளை காணோம். அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கலாம். இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில மனுஷால பார்த்தா மனசுக்குள்ள சந்தோஷம் ஏற்படும்னு சொன்னாரு. பட் அப்படி சொன்னவரு இப்போ ஆளை காணோம். அவர் வந்தாருன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன், பட் ஆளை காணோம். சரி, நெக்ஸ்ட் டைம் எங்கேயாச்சும் மீட் பண்ணால் நான் கண்டிப்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
சரிப்பா, வாம்மா.
ம், போலாம்.
வாங்க, நானும் வாசல் வரைக்கும் வரேன்.
வரோம்ப்பா, வா வா.
சரி ஆண்டி, நீங்கள் கிளம்புங்க, நான் தாத்தாவுக்கு வெயிட் பண்ணிட்டு அப்புறம் போகிறேன்.
சரிப்பா, வாம்மா.
பாய் ஆண்டி. பாய் கோதை.
வரேங்க. வாமா.
டேய் ஜானகி,
என்ன தாத்தா எங்கே போயிருந்த நீ?
நீ எங்கடா போயிட்ட? நான் உன்னை தேடிட்டு இருந்தேன்.
உன்னை காணும் தேடிட்டே இருந்தேனா, அப்போ ஒரு ஆண்டியை மீட் பண்ண, ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தா. இப்போதான் கிளம்பி போறா. கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பேன்ல. நீ மட்டும் அவளை பார்த்திருந்த மிரண்டு போயிருப்ப தாத்தா.
சரி வா போலாம்.
ஏன்னா நல்ல தரிசனம், நன்னா சேவிச்சுட்டோம்.
ஆ ம்
நீங்க வராம போயிட்டேல. அமுதன் எங்க போயிட்டான்? இன்னும் வரலையா?
இன்னும் வரல.
என்ன இந்தாங்கண்ணா பிரசாதம் எடுத்துக்கோங்க. தாயார் சன்னதி குங்குமண்ணா. இந்தாங்க. என்னண்ணா யோசிச்சுட்டு இருக்கேள்?
கடந்த காலத்தையும் எதிர்காலத்தை பற்றியும் யோஜனை பண்ணிட்டு இருக்கேன்.
என்னப்பா சொல்றேள்?
அது ஒன்றும் இல்லைம்மா, போன வருஷம் நம்ம பிஸ்னஸில் எவ்வளோ ப்ராஃபிட்டு, இந்த வருஷம் எவ்வளோ வரப்போகிறதுன்னு யோஜனை பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோதான்.
அப்பா, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. நம்ம கடந்த காலத்தை பத்தின கவலையும் எதிர்காலத்தை பத்தின எதிர்பார்ப்பும் தான் நம்ம வாழ்க்கைய நிம்மதியா வாழ விடாதுன்னு ஒரு புக்ல படிச்சிருக்கேன்பா. நம்ம ஃபியூச்சர் பிரைட்டா தான் இருக்கும்னு பாசிட்டிவா யோசிங்கோ, எல்லாம் நல்லபடியா நடக்கும்பா.
உண்மைதான், அந்த நம்பிக்கை எனக்கும் வந்துடுத்து. நிகழ்காலத்தில் நிஜமா வாழணுங்கிறத புரிஞ்சுட்டேன். அமாரங்கம், கோயில தரிசனமெல்லாம் நல்லபடியா ஆச்சா?
ம், ரொம்ப நல்ல தரிசனம்ண்ணா. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும் உங்கள்கிட்ட.
என்ன?
கோவில்ல ஆர் ஜே ராமன்னு ஒரு பையனை பார்த்தோம்.
ஆ
அந்த பையன் அவ தாத்தாவோட வந்திருக்கான் போல் இருக்கு. என்னமோ நாங்க பாக்கும்போது அவன் தனக்கு தானே பேசிட்டு இருந்தா, நாங்க ரெண்டு பேரும் அவனுக்கு ஏதோ புத்தி சுவாதீனம் இல்லைன்னு நினைச்சுட்டோம்.
ஆ
ஆனா என்னன்னா அவன் என்னமோ ரொம்ப கை கால்ல ஆட்டிட்டு பேசினானா என்ன ஏதுன்னு கேட்டா எங்க தாத்தாவை காணோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாதான் சொல்றான். அப்புறம் மனசுல எதையும் வச்சுக்கிற மாதிரியும் தெரியலையா, பெரியவாளுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறான். இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையாண்டானான்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போச்சு.
ஆ
அதாவது என்னாச்சுன்னா, சன்னிதானத்துக்குள்ள நாங்க போகும்போது என் தலையில இருந்து பூ கீழ விழுந்துருத்தோம்.
ஆ
இந்த பையன் என்னடான்னா, ஆண்டி ஆண்டி உங்க தலையில இருந்து பூ கீழ விழுந்துருத்தோன்னு என்ன கூப்பிட்டான்.
ம்
நான் கிட்ட போய் எடுக்கிறதுக்குள்ள அந்த பூவை யாரோ மிதிச்சுட்டா. ஆண்டி நீங்க இந்த பூவை வச்சுக்காதுங்கோ அப்படின்னு என்கிட்ட சொல்லி அவன்கிட்ட இருந்த பூவை கொடுத்தான். ஐயோ இத சுவாமி கொண்டு வந்திருக்கேப்பான்னு அவன் சொன்னா, இல்ல இல்ல ஆண்டி நான் தாயாருக்கு தான் சாத்த எடுத்துன்னு வந்திருக்கேன், நீங்க வச்சுக்கோங்கன்னா. பெருமாளுக்கு கொண்டு வந்திருக்கிற பூவை இன்னொருத்தருக்கு கொடுக்கணும்னா அதுக்கு எவ்வளவு நல்ல மனசு வேணும். அத அந்த பிள்ளையாண்டான்ட்ட நான் பார்த்தேன். அவனுக்கு அது இருக்கு. என்ன கோதை?
ம், ஆமாப்பா, நிஜமாவே அம்மா சொல்ற மாதிரி அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ப்பா. பாக்குறதுக்கு ரொம்ப இன்னசென்ட்டா இருந்தாரு. ஆனா ஒரு பெரிய கம்பெனில பெரிய போஸ்டிங்ல இருக்காருப்பா.
ஆ நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது அந்த பையனை எனக்கும் பார்க்கணும் போல தோன்றது.
ஆமாண்ணா, ரொம்ப சமத்தான பையன்தான். சரி சரி, ரொம்ப நாழி ஆயிடுத்துண்ணா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், வாங்க ரெண்டு பேரும்.
ஆ சரி வா.
இந்தாப்பா. நமஸ்காரம் நமஸ்காரம்.
அடட, வாங்க உப்புளி, உட்காருங்கோ.
ம், நமஸ்காரம் நமஸ்காரம்மா. என்ன உப்புலி, ஆ ஊரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அங்கேயே ஐக்கியமாயிட்டியா? பட்டணத்தை மறந்தா, எங்களை மறந்த, உன்னைய மறந்தியா? என்ன உப்புலி, நீ இல்லாம எனக்கு கையா உடஞ்சு போன மாதிரி வச்சுப்போ.
என்ன பண்றது ரங்கா, உறவுக்காரா எல்லாரையும் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறேன்னா ஒத்தொத்தராத்துல ஒரு நாள் இருந்ததுல நாள் போனதே தெரியல.
வாஸ்தவம் தான்.
ஆமா, வாஸ்தவம்தான். ரொம்ப நாள் கழிச்சு பிரிஞ்சவாளை சந்திக்கிறச்ச பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கும்ல.
ராகவா, நீ யாரை மனசுல வச்சுன்னு பேசுறியோ அவளையும் நான் பார்த்தேன்.
என்ன உப்புளி சொல்றேன்?
ஆமாப்பா, உங்க அக்காவாத்துக்கும் நான் போயிருந்தேன்.
ஆட்ல எல்லாரும் எப்படி இருக்கா?
நன்னா இருக்க. நான் போனப்ப கூட அக்கா ஆத்துல இல்லை, கோமலா மாமி தான் ஆத்துல இருந்தா. மூத்த பொண்ணு லட்சுமி கூட பாட்டு கிளாஸுக்கு கிளம்பிட்டு இருந்தா. ரெண்டாவது பொண்ணு காலேஜ் படிக்கிறா. கோமலா மாமிக்கும் அவளுக்கும் ஏழாம் பொருத்தம் போல இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சுன்னு நிற்கிறா.
உப்புளி, குழந்தைங்களை பத்தி நீங்க பேசுறத கேட்கறச்ச மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. ஆனா அக்காவை பார்க்காம வந்துட்டேளே.
என்ன ராகவா, அவ்வளவு தூரம் போயிட்டு அக்காவை பார்க்காம வந்தா உன் மனசு எவ்வளவு சங்கடப்படும்னு எனக்கு தெரியாதா?
அப்போ அக்காவை பார்த்தேல?
பார்த்தேன்.
அக்கா எங்களையெல்லாம் பத்தி விசாரிச்சாளா?
கேட்காம இருப்பாளா? உன் பேரை சொன்ன உடனேயே மழுக்குன்னு அவ கண்ணுல தண்ணி வந்துருத்து. என்னவோ என் உருவத்துல உன்னையே பார்த்துட்ட மாதிரி எவ்வளவு சந்தோஷப்பட்டா தெரியுமா? எல்லாரையும் ரொம்ப விசாரிச்சா.
உப்புலி, அக்காக்கும் அத்தையும் பேருக்கும் நீங்க இருக்கிறது தெரியாதோனோ?
ஐயோ சொல்லுவேனா, தெரிஞ்சதுன்னா கோமலா மாமி ரெண்டா கீழ்ச்சி போட்டுருவா. மூச்சு விடலையே.
உப்புலி, அக்கா பொண்ணு லக்ஷ்மி இருக்காளே, அவளுக்கு ஏதாவது ஜாதகம் பார்த்துட்டு இருக்காளா?
ஆ ஆ பார்த்துன்னு இருக்காளாம்.
என்னண்ணா இது?
கொஞ்சம் இரு ரங்கம், நீங்க சொல்லுங்க உப்புளி.
ராகவா, நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பையனோட ஜாதகம் யாரோ உறவுக்கார மூலியமா அங்கே போயிருக்கு.
ஆ ம்
ஆனால் அத்திம்பேர் நம்ம கம்பெனி வேலையை விட்டாதான் அந்த பையனுக்கு தன்னோட பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாராம்.
என்ன,
ஆ
நம்ம கம்பெனில ஒர்க் பண்ற யாரோ ஒரு பையனுக்கே லட்சுமியை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரே அத்தின் பேர், அமுதனுக்கு எப்படி நான் கொடுப்பார்?
ஏரங்கம், அமுதனுக்கு தேசிகாச்சாரி பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறியா? இது என்ன நடக்கிற கதையா என்ன? ஏதோ பழமொழி சொல்லுவாள, யாரோ கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரின்னு, அது மாதிரில இருக்கு நீ சொல்றது. என்ன ராகவா, இதெல்லாம் என்ன நடக்கிற கதையா?
உப்புளி, பிரிஞ்சு இருக்கிற ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக ரெங்கம் எடுத்த முடிவுதான் இது. எனக்கு என்னவோ ரெங்கத்தோட ஆசை நிறைவேறும் தான் என் மனசுக்கு படுறது.
எப்படி நான் சொல்றேன்?
ரெங்கம் அமுதனுக்காக நரசிம்மாச்சாரி தான் பொண்ணோட ஜாதகத்தை அனுப்புனாரோ இல்லையோ, அதை அத்தின் பேர் தட்டி கழிச்சார்.
சரி.
இப்போ அந்த பையன் நம்ம கம்பெனில வேலை பார்க்கறாங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த பையனோட ஜாதகத்தையும் தட்டி கழிச்சுட்டார். இதுல இருந்து என்ன தெரியறது? அமுதனுக்கும் லட்சுமிக்கும் ஏதோ ஒரு பிராப்தம் இருக்குன்னு தெரிய வர்றது.
நாராயணா,
ஆ
அப்படி ஒரு தெய்வ சங்கல்பம் இருந்ததுன்னா அதை விட ஒரு சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். இது ஒன்னே போதும்.
ம் அப்புறம் உப்புளி, ஊர்ல எல்லா விசேஷமும் முடிஞ்சு கொடுத்தா வேற ஏதாவது சஷ்டியப்த பூர்த்திகள், சதாபிஷேகம் இப்படி ஏதாவது பாக்கி வச்சிருக்கலா?
ராகவா, ஷஷ்டியப்த பூர்த்தி வந்தா இனிமே உனக்கு தான், எனக்கு இனிமே சதாபிஷேகம் தான் வரணும். அது வரைக்கும் நான் ஃப்ரீ, எந்த ஊருக்கும் போகிற ஐடியாவே இல்லை. ரயிலில் வந்தேனா அதனால் களைப்பு தீர குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ உப்புளி,
ஆ
நம்ம கம்பெனில வேலை பார்க்குற ஒரு பையனோட ஜாதகம் லட்சுமிக்கு போனதா சொன்னேல, யார் அந்த பையன்?
இல்லை, பையனோட பேர் கோபலா மாமிக்கே தெரியல. அப்புறம் அவள் அம்மா கூட ஏதோ நடத்த சரியில்லாதவா அப்படின்னு பேசிக்கிறாளாம். இந்த மாமியோட பேர் கூட வயசாயிடுத்தோ இல்லையோ ஞாபகம் இல்லை. அப்புறமா யோசிச்சு உன்கிட்ட சொல்கிறேன்.
திறமை இல்லாத யாருக்கும் கோதை இடம் கொடுக்க மாட்டா. அவ உனக்கு ரெக்கமெண்ட் பண்றான்னா நிச்சயமா உன்கிட்ட திறமை இருக்குன்னு தான் அர்த்தம்.
Thank you sir. உங்க நம்பிக்கையை நான் கண்டிப்பா காப்பாத்துவேன்.
Congratulations.
Thank you Kothai.
கோதை, மோகனாவை அழைச்சிட்டு போய் எல்லா ஸ்டாப்புங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வை.
Okay sir.
All the best மோ.
Thiban, நம்ம கம்பெனியோட vice president.
Oh, nice to meet you.
Welcome மோகனா.
Sridevi, இவங்க மிஸ் மோகனா.
Hi. Hi. Hello.
Rekha, இவங்க மோகனா, நம்ம கம்பெனியில புதுசா ஜாயின் பண்ணிருக்காங்க.
Hi. Hello.
Hello ma'am.
Hi Manju, இவங்க மோகனா, நம்ம கம்பெனியில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க.
Hi. ம்
வா,
கோதை நில்லு, அவன் நம்மளே தான் பார்த்துட்டு இருக்கான். அவன்கிட்டயும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணுமா?
அவன்கிட்ட தான் உன்னை முக்கியமாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன்.
என்ன சொல்ற நீ?
வா போலாம். ஹாய் வாசு.
ஹாய்.
மோகனா, இவர் தான் மிஸ்டர் வாசு.
ம் ஹாய்.
வணக்கம்.
மிஸ்டர் வாசு யார் தெரியுமா?
ஓ தெரியுமே.
மிஸ்டர் வாசு, உங்களுக்கு மோகனாவை ஏற்கனவே தெரியுமா?
ஆ இல்லை, எனக்கு தெரியாது.
என்ன கோதை நீ? நான் இந்த ஆபீஸ்க்கு வந்த உடனே நீ தானே சொன்ன வாசன் ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப நல்லவரு, நம்ம எம்டி ரங்கநாதன் சாரோட ஒரே சன்னு, ஆனா அந்த பந்தா கொஞ்சம் கூட இல்லாம ரொம்ப அடக்கமா இருப்பாரு அப்படின்னு ஆஹோன்னு சொன்னல, அத வச்சுதான் நான் தெரியும்னு சொன்னேன்.
ஓஹோ.
ம்
வாசு, மோகனா யார் தெரியுமா உங்களுக்கு?
யாரு?
அவ அப்பா பெரிய police inspector, encounter specialist. Vasu, உங்களுக்கு கூட கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது வேலை ஆகணும்னா சொல்லுங்க, இவ அப்பா முடிச்சு கொடுத்துருவாரு. என்ன யோசிக்கிறீங்க?
எனக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? எனிவே, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஒர்க் இருக்கு, நான் அப்புறமா மீட் பண்ணுறேன்.
ஷுவர்.
ஆல் the best மோகனா. ஆ.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல்
திருப்பாவை.